அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான video வில் சூப்பரான டேஸ்ட்டில் சிம்பிளான எறா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா நான் சைட் டிஷ்ஷாக ரைத்தாவும் ஆம்லேட்டும் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கார முட்டை, எறா சிக்ஸ்டி ஃபைவ், சுக்கா கிரேவி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு எழுநூற்றம்பது கிராம் அளவுக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ரைஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கிலோ அளவுக்கு எறா எடுத்து நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அதில் வந்து மேரினேட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம பிரியாணிலையும் சேர்த்து தாளிப்போம், அதனால் இது ரெண்டும் ஊறி வர்றதுக்குள்ளே வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பிரியாணி பாத்திரம் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய பாத்திரமாகவே எடுத்திருக்கேன், நீங்கள் வந்து கரெக்டான அளவில் எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு எண்ணெய். நான் வந்து கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு பிரியாணி இலை, ஒரு மூணு பீஸ் பட்டை, ஆறு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அது கூடவே அன்னாசி பூ, இதெல்லாமே சேர்த்துட்டு இப்போ நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு வெங்காயம் எடுத்திருந்தேன். பெரிய வெங்காயமாக இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் பல்லாரி வெங்காயம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு மூணு வெங்காயம் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். நல்லா பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா மூணு வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயத்துக்கு கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாவுமே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது வெங்காயம் நல்லா வதங்கணும். அந்த ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. எந்த பிரியாணி செஞ்சாலும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு அப்படின்னாலே பிரியாணியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் வந்து அதில் சேர்த்துருக்கோம். இதோடு சேர்த்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, ரெண்டுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நாலு தக்காளி நீல வாக்கில் நறுக்கி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்து நம்ம வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும்.
ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸில் நல்லா இந்த மாதிரி தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய ஸ்பூனில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மசாலாவோட அளவுகளை வந்து நீங்கள் கூட்டிக்கலாம், இல்லை குறைச்சிக்கலாம். மசாலா சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா தயிர் சேர்த்துக்கலாம். இரநூறு எம்எல் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே நல்லா கிளறி விட்டுருங்க. இதுவுமே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். தயிர் நல்லா கொதித்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கனாவே தெரியும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுருக்க எறா சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக அந்த எறா வந்து நல்லா பொரிச்சிட்டு எண்ணெயில் பொரிச்சிட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுங்கோங்க. எறா வந்து சீக்கிரமாக வெந்துடும், நாலு நிமிஷத்துலேயே வெந்துடும். நீங்கள் லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு குக் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த கவிச்சி வாடெல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எறா வந்து நல்லா தண்ணி விட்டுருக்கு. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காமையே தண்ணி நல்லா விட்டுருக்கு. கிரேவியாக இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்ற கணக்கில் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுவே நீங்கள் பாஸ்மதி ரைஸில் செய்கிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றரை வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் ரெண்டு காப்படி எடுத்திருந்தேன். ஸோ ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்ற கணக்கில் நாலு காப்படி தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் நல்லா அது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ரைஸ், அதை சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே இல்லாமல் சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க உப்பு எல்லாமே மிக்ஸ் ஆகிறதுக்காக. நம்ம வந்து மேரினேட் பண்ணும்போதும் உப்பு சேர்த்தோம், அதே மாதிரி தக்காளி வதங்கும் போதும் உப்பு சேர்த்தோம் இல்லையா, அதனால் பார்த்துட்டு நீங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், தண்ணியும் அரிசியும் நமக்கு ஒன்றா வரணும், ஒன்றா தெரியும். அதாவது ரைஸ் வந்து கொஞ்சம் மேலே இந்த மாதிரி இருக்கும், தண்ணி நல்லா வற்றிட்டு இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தம்மில் போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மல்லி இலை மேலாப்பில் தூவி விட்டுக்கோங்க. புதினா இருந்ததுன்னா அதுவுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு கீழே தோசைக்கல் வச்சுட்டு நீங்கள் தம்மில் போட்டுற வேண்டியது தான். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு கிளறி விட்டுட்டு திருப்பி மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், தம்மில் போட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சூப்பராக நல்லா மணக்க மணக்க எறா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நம்ம எறா பிரியாணி ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அது ஒரு மெத்தடு. இந்த மெத்தட் வந்து சிம்பிளான மெத்தட். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் பேக் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு. இந்த video பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் எறா சிக்ஸ்டி ஃபைவ், சுக்கா, கிரேவி ஐட்டம்ஸ் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆம்லேட்டும் ரைத்தா கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்குமே நல்லா இருந்தது. நம்ம சேனலில் ஏற்கனவே எறா தொக்கு, எறா சுக்கா எப்படி செய்கிறதுன்னு வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். கிச்சன் டிப்ஸ், ரெசிபீஸ் இது எல்லாமே பார்க்கணுன்னாலும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கொடுத்துட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.